இப்போது உறவுன்னா என்னன்னாக்கா அது வந்து ஒரு பலவீனம்தான். உறவு என்பது பிறரது உதவியை வந்து எதிர்பார்ப்பது, பிறரை சார்ந்திருப்பது, அதுதான் உறவு. அது ஒரு பலவீனம். அந்த பலவீனம் தான் பெண்களுடைய இயல்பு பண்பாக இருக்கிறது. அதுதான் பெண்களின் பலமாக இருக்கிறது. இப்போ பெண்கள் வந்து அழுவாங்க, அடிக்கடி அழுவாங்க, உறவுக்காக அவங்க அழுகிறாங்க. உறவை வந்து ஆனால் ஆண் வந்து யாருன்னா அவன் துறவி. அவன் உறவுக்காக அழுவதை வந்து அவனுக்கு தெரியாது, அழுவதை அவன் விரும்ப மாட்டான். ஆனால் அவன் கற்றுக்கிறான், கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இப்போ வாழ்ந்தாகணும், வாழ்வதற்கு உறவுமுறை தேவை. அப்படி இருக்கும்போது அவன் பெண்களிடம் வந்து அழுவதற்கு கற்றுக்கொள்கிறான், அழுவதற்கு, பொய்யாக அழுவதற்கு கற்றுக்கொள்கிறான், நடிக்கிறான், நடிப்பதற்கு கற்றுக்கொள்கிறான். பேசுவது எல்லாமே வந்து ஆணுக்கு வந்து, ஆண் வந்து என்னன்னாக்கா ஒரு உருவம், அவ்வளோதான், கருவி, அவ்வளோதான். அவன் வந்து மனித வாழ்க்கை என்பது உறவுமுறையை அடிப்படையாக கொண்டது. அப்படின்னா உறவு முறையில் வந்து நீங்கள் பேசுகிறது, பிறரை சார்ந்திருப்பது, பேசுவதற்காக நீங்கள் பிறரை சார்ந்திருக்க வேண்டும். ஆனால் துறவு என்பது, ஆணின் இயல்பான துறவு என்பது தனித்து நிற்பது, பிறரை சார்ந்திருக்காமல் தனித்து நிற்பது. அப்படி இருக்கும்போது அங்கே பேசுறது கூட கிடையாது. பிறரை நீங்கள் பேசிட்டாலே நீங்கள் பிறரை சார்ந்திருக்கீங்கன்னு தான் அர்த்தம். எப்படி சார்ந்திருக்கிறோம்? சார்ந்திருப்பதின் ஆரம்பம் எங்கே வருதுன்னா, மற்றவங்களை நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. மற்றவங்கள வந்து நீங்கள் பார்க்குறது ஒன்று, அவங்க அதாவது ஒரு அனுமதிக்கப்பட்ட பார்வை, அதுதான் வந்து சார்பு நிலையின் ஆரம்பம். நீங்கள் வந்து உரிமையோடு பார்க்குறீங்கல்ல, ஒருத்தரை வந்து உரிமையோடு பார்க்குறீங்க, அதாவது அக்காவையோ அம்மாவையோ அல்லது மனைவியையோ காதலியையோ உரிமையோடு பார்க்குறீங்கல்ல. நீங்கள் ரோட்டில் வர வர பொண்ணுங்களை உரிமையோட பார்க்குறதுங்கிறது வேறு, அது வந்து உரிமையோடு பார்க்குறது இல்லை, அது சும்மா. ஆனால் உரிமையோடு பார்க்குறோம்ல, அந்த பார்வை, அதிலிருந்து தான் சார்ந்திருப்பதின் ஆரம்பமே ஆரம்பம். ஒரு சார்ந்து வாழ்கிற அந்த வாழ்க்கை முறையின் ஆரம்பம் அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போது உறவுமுறை என்பது எங்கே இருந்தது? பிறரை வந்து நீங்கள் உரிமையோடு பார்ப்பதிலிருந்து தொடங்குகிறது. பிறரை உரிமையோடு பார்ப்பது, பார்க்க அனுமதிப்பது, பிறரிடம் பேசுவது, உரிமையோடு பேசுவது, பேசுவதை கேட்பது, ஒருத்தர் உங்ககிட்ட உரிமையோடு பேசுகிறாங்கன்னா அதை கேட்குறது, இது எல்லாமே பார்க்குறது, இது எல்லாமே இதுதான் வாழ்க்கையாகவே இருக்குது. ஆக உறவு முறை தான் வாழ்க்கையாகவே இருக்குது. ஆனால் ஆணோட இயல்பு என்ன தெரியுமா? அவன் வந்து யாரையும் பார்க்கக்கூடாதுன்னு நினைப்பான், யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, அழக்கூடாது. இதுதான் வந்து ஒரு ஆணின் இயல்பு. அவனுக்கு துறவு, இந்த உறவு முறையிலிருந்து விடுபட்டு நிற்பது தான் ஆணினோட இயல்பான துறவு. அவன் வந்து யார்கிட்ட இருந்து கற்றுக்கிறான் அப்படின்னா பெண்கள்கிட்ட இருந்து இந்த உறவை கற்றுக்கொள்கிறான். அழுவதற்கும் பேசுவதற்கும் கற்றுக்கொள்கிறான். அது ஒரு கருத்து அவனுக்கு பெண்களிடம் கற்றுக்கொண்ட ஒரு பாடம். ஏன்னா வாழணும்னா நீ வந்து அழணும், பேசணும், சிரிக்கணும்.
சிரிக்கணும், பேசணும், அழணும், சண்டை போடணும், கோவிச்சிக்கணும், உணர்ச்சிகளை வெளிப்படுத்தணும். இது எல்லாமே வாழ்வதற்கு தேவைப்படுகிறது. இது எல்லாத்தையும் பெண்ணிடமிருந்து ஆண் கற்றுக்கொள்கிறான். கற்றுக்கொண்ட பாடம் தான் இது. ஆண் அது அப்படி கற்றுக்கலன்னா அவன் ஒரு யார் அப்படின்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவனுக்கு பேச தெரியாது, அவனுக்கு கோவப்பட தெரியாது, அவனுக்கு அழ தெரியாது, சிரிக்க தெரியாது. இதுதான் ஆண். ஆணுடைய இயல்பு அதுதான். ஆணுக்கு எதை கற்றுக் கொடுக்குறாங்க பெண்கள்? பெண்கள் தான் எதை கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா வாழ்வதற்கு கற்றுக் கொடுக்குறார்கள், பேசுவதற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், அழுவதற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆக பெண்களுடைய இயல்பு இருக்குல்ல, அது வந்து பேசுவது, உறவு முறை தான், பிறரை சார்ந்திருப்பது. அதற்காக அவங்க அழக்கூட செய்வாங்க, அழக்கூட செய்யணும். அழுகுறாங்களே பெண்கள், அதை வந்து இப்போ ஆண் வந்து என்ன நினைப்பாங்கன்னா தாழ்வாக நினைப்பான். அழக்கூடாது, பொம்பளை மாதிரி அழக்கூடாது அப்படின்னு நினைப்பான். ஆனால் அழுகிறது தான் வந்து பெண்களின், அது வந்து ஒரு ஆண் வந்து பலவீனமாக பார்க்குறான். ஆனால் அதுதான் பெண்களின் பலமாக இருக்கிறது. அந்த பலவீனம்தான் பலமாக இருக்குது. நீ நினச்சா கூட அழ முடியாது. அந்த அழுகிறது இருக்குல்ல, அது அவ்வளோ ஈஸியாக வராது. அழுகிறது பலவீனம் அப்படின்னா, அழுகிறது தாழ்வு அப்படின்னா, உன்னால் அழ முடியுமா? நீ விரும்பினால் கூட உன்னால் அழ முடியாது. நீ அதை நேசிக்கணும். நான் அழணும்னு ஏங்குனா தான் உனக்கு அந்த ஏக்கம் உண்மையாகவே இருக்கணும். அப்போ தான் உனக்கு அழுகே வரும், கண்ணில் தண்ணீர் வரும். ஆக அழுகிறதுங்கிறது வந்து நீ தாழ்வாக நினச்சி நினச்சி நீ நினைக்கிற அளவுக்கு அது தாழ்வானது கிடையாது, அது உயர்வானதாக மாறிவிடுகிறது. நீ தாழ்வாக நினைக்கிற அழுகிறது, ஆனால் அது உயர்வானதாக மாறிவிடுகிறது. ஏன்னா அது நீ விரும்பினாலும் வராது. சிரிப்பு, அழுகை தானாக வரணும், வந்தால் தான் உண்டு. பேச்சு பேசுகிறதும் அப்படி தான், நீ தானாக வந்தால் தான் உண்டு. பேசுகிறத விட அமைதியாக இருக்கிறது ஆண் அப்படி தான் நினைப்பான். ஆணோட இயல்பு, அவனுடைய இயல்பு நோக்கி, இயல்பை அடிப்படையாக கொண்டு நோக்கினால் அவன் என்ன நினைப்பான் அப்படின்னா, அழுகிறது தாழ்வாக நினைப்பான், சிரிக்கிறது, பேசுறது அதெல்லாம் அவன் தாழ்வாக தான் நினைப்பான். ஆனால் அதெல்லாம் பேசி பார்க்கும்போது தான் தெரியும் ஆணுக்கு அது கஷ்டமாக இருக்கும். இயல்பாக அது வரணும். பேச்சுங்கிறது இயல்பாக வரணும், அழுகை என்பது இயல்பாக வரணும், சிரிப்பு என்பது இயல்பாக வரணும். இயல்பாக வரலையே அப்படின்னு அவன் ஏங்கணும். ஏங்கும் போது தான் தெரியும் அதோட மதிப்பு, அப்போ தான் தெரியும். ஒரு அழுகையின் ஏதாவது ஒரு சம்பவத்தில் ஆணுக்கு அழுகை வருதுன்னா நமக்கும் அழுகை வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். நாம் விருப்பப்படலாம், ஆனால் அது வரணும், இயல்பாக வரணும். அப்போ நம்ம அதை உயர்வாக நினச்சாதான், அழுவதை உயர்வாக நினைத்தால்தான் நமக்கு சிரிப்பே வரும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, அழுவதற்கு ஆசைப்படுவதில்லை, அழுவதை தாழ்வாக நினைக்கிறார்கள். ஆனால் சிரிக்கணும் என்று ஆசைப்படுகிறார்கள். நிறைய சிரிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆசைப்படுறாங்க. ஆனால் அழுவதை வந்து தாழ்வாக நினைக்கிறாங்க. யார் நல்லா சிரிப்பாங்க அப்படின்னா, அழுவதை உயர்வாக நினைப்பவர்கள் தான் நல்லா சிரிப்பாங்க.
அதனால் நீங்கள் நல்லா சிரிக்கணுமா, அழணும்னு நினைங்க. நல்லா முதல்ல சிரிக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் அழுகணும்னு மட்டும் நினைங்க. அவங்களுக்கு சிரிப்பு தானாக வந்துடும். நீங்கள் நடந்து போனால் அவங்க நிழல் பின்னாடி வர்ற மாதிரி தான் இது. நிழல் என்பது, சிரிப்பு என்பது ஒரு நிழல் மாதிரி தான். அழுகை என்பது ஒரு உருவம் போன்றது. நீங்கள் ஏதாவது ஒன்று சிரிக்கணும்னு மட்டும், நிறைய பேர் சிரிக்கணும் சிரிக்கணும் சிரிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. சிரிப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதா? ஆதித்யா டிவியை பார்த்து கூட சிரிப்பு வர மாட்டேங்குது. சிரிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதான்னு நினைக்கிறாங்க. ஆக நீங்கள் வந்து சிரிப்பதற்காக கவனம் செலுத்துறதை விட அழணும்னு நினச்சி பாருங்கள். அழணும்னு நினச்சி பாருங்கள். அழுவது என்பது ஒரு உயர்வானதுன்னு நினச்சி பாருங்கள். ஒரு பலமானது. அழுகை என்பது ஒருத்தருடைய பலம். ஒருத்தர் கண்ணீர் வருது, பிறருக்காக அவர் கண்ணீர் சிந்துகிறார், தனக்காக கண்ணீர் சிந்துகிறார், அவர் மிகவும் பலமானவர். அதனால் வந்து அழுகை என்பது ஒரு பலத்தின் வடிவம். அது ஒரு உருவம் போன்றது. நீங்கள் அழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சிரிப்பு அது ஒரு நிழல் போன்றது, உருவத்தின் நிழல் போன்றது. அது சிரிக்கணும்னு நினைக்காதீங்க, அழணும்னு நினைங்க. ஏன்னா அதை தான் நீங்கள் தாழ்வாக நினைக்கிறீங்க. சிரிக்கிறது எல்லோரும் பெருமையாக நினைக்கிறாங்க. சிரித்தா பெருமையாக இருக்கும், சிரிக்கிறவங்கள பார்த்தா பொறாமையாக இருக்கும். ஆனால் அழுகிறவங்கள பார்த்தா நம்ம பொறாமப்படணும். அப்போ தான் உங்களுக்கு சிரிப்பு வரும். நீங்கள் டைரெக்டாக சிரிக்கணும்னு நினைக்காதீங்க. அழுகிறவங்கள பார்த்தா பொறாமப்படுங்க. எப்படி இவங்க அழுகிறாங்க, பொசுக்கு பொசுக்குன்னு அழுகிறாங்கய்யா, எப்படி தான் அவங்க கண்களில் தண்ணீர் வந்துக்கிட்டே இருக்குது. ஈரம் நிறைந்த பார்வை, ஈரம் நிறைந்த கண்ணீர், ஈரம் நிறைந்த கண்கள். கண்களில் ஈரம் இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அடிக்கடி கண்ணீர் வரணும்னு அர்த்தம். கண்களில் ஈரமே இல்லையா, மனசில் ஈரமே இல்லை, இதயத்தில் ஈரமே இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் கண்களில் ஈரம்னா அடிக்கடி வந்து நீங்கள் ஒரு சம்பவத்தை பார்க்குறீங்க, ஒரு சின்னதாக ஒருத்தருக்கு துன்பம் வந்தாலே உங்கள் கண்ணில் அதை கேட்கும்போது உங்களுக்கு கண்களில் கண்ணீர் வரணும், கண்கள் வந்து ஈரமாயிடணும். அதனால் வந்து உறவுமுறை என்பது வலிமையானது, உயர்வானது, அதற்காக இயங்கணும். அதே நேரத்தில் இது எல்லாமே ஆண்களுக்கு பொய்யானதான். என்றைக்குமே ஆண் வந்து அதுக்காக தன்னுடைய துறவு, எனக்கு துறவை வந்து துறவு தான் ஆணோட இயல்பு. இது எல்லாம் உறவு முறை எல்லாத்தையும் தாழ்வாக நினைக்கிறது தான். ஏன்னா தன்னுடைய இயல்பை ஆண் வந்து உயர்வாக நினைக்கணும். உயர்வாக இப்போ உறவு முறையை உயர்வாக நினைப்பதுங்கிறது ஒரு கருத்து, அவ்வளோதான். உயர்வாக நினைக்கணும். அதே நேரத்தில் ஆணோட பலங்கிறது துறவு தான். அந்த உறவு முறையிலேருந்து விடுபட்டு துறவு நிலையில் இருப்பது தான் துறவு நிலையில். ஆனால் அதை வந்து நீங்கள் உயர்வாக சொல்ல முடியாது. துறவுங்கிறது என்னன்னாக்கா பேசாமல் இருப்பது, சிரிக்காமல் இருப்பது, அழாமல் இருப்பது, அமைதியாக இருப்பது, ஓய்வாக இருப்பது, இதுதான் துறவு. அதை நீங்கள் பெருமையாக பேச முடியாது, பெருமையாக பேசிக்க முடியாது. எதை நீங்கள் பெருமையாக பேசுகிறது, அதுக்கு எதுக்கு இங்கே மதிப்பு? பேசுகிறதுக்கு, சிரிக்கிறதுக்கு, அழுகிறதுக்கு, சண்டை போடுறதுக்கு, இதுதான் வந்து செயல்படுது. இது எல்லாமே வந்து உறவு. உறவுக்கு தான் இங்கே மதிப்பு, துறவுக்கு வந்து மரியாதை கிடையாது.
அமைதியாக இருக்கிறதுக்கு வந்து பேசாமல் இருக்கிறதுக்கு. அப்போ வந்து ஆண் என்ன பண்ணுறான், அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. ஏன்னா அவனுடைய இயல்பு என்பது அமைதியாக இருப்பது, பேசாமல் இருப்பது, கோபத்தை உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் இருப்பது. அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. ஏன்னா அவனுடைய பிறவி இயல்பு, உடல் இயல்பு. துறவு என்பது அவனுடைய உடல் இயல்பு. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அவன் தன்னுடைய இயல்பை தாழ்வாக நினைக்கிறான். அவன் தனது இயல்பை பெருமையாக வெளிப்படுத்தி கொள்ள முடியவில்லை. நான் யாரிடம் பேச மாட்டேன், யாரை பார்த்தும் சிரிக்க மாட்டேன், யாருடைய துன்பங்களை பார்த்தும் அழமாட்டேன் அப்படின்னு அவனால் பெருமையாக சொல்ல முடியாது. ஆனால் அது அவனுடைய இயல்பு, இயல்பு பண்பு. அதை விட்டுட்டும் வர முடியாது. அதுதான் அவனுடைய இயல்பு. அவன் வந்து அதை வந்து தாழ்வாக நினச்சிட்டாலோ அது வந்து அவனை விட்டு போவாது. அது அவனுடைய தான். அவனோட ஆணின் உருவம், ஒரு ஆண் வந்து உருவம், ஆணுடைய உருவம் தான் அது. துறவு, துறவியின் உருவம் தான் ஆண். ஒரு துறவு என்றால் அதன் வடிவம் தான் ஆண். அப்படி இருக்கும்போது ஆண் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, தனது இயல்பை வந்து ரகசியமாக வச்சுக்கிறான், வெளிப்படுத்த மாட்டேங்கிறான், அமைதியாக வச்சுக்கிறான். அவன் வந்து உறவை கற்றுக்கிறான். ஏன்னா வந்து இங்கே வாழ்வதற்கு உறவு தேவை, பேசாமல் இருந்துட்டால் வாழ முடியாது. அதனால் பெண்களை சார்ந்து தான் வாழணும். அப்போ வந்து அதை கற்றுக்கிறான். எது? பேசுவதை கற்றுக்கொள்கிறான், சிரிப்பதை கற்றுக்கொள்கிறான், உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதை கற்றுக்கொள்கிறான், கோபத்தை கற்றுக்கொள்கிறான், அழுவதை கற்றுக்கொள்கிறான். இது எல்லாத்தையும் யார்கிட்ட கற்றுக்கிறான்னாக்கா அம்மாவிடமிருந்து கற்றுக்கொள்கிறான். அம்மா எனப்படுகிற பெண்ணிடமிருந்து கற்றுக்கொள்கிறான். உறவு முறையை கற்றுக் கொடுக்கிற ஆசான் தான் அம்மா ஒரு ஆணுக்கு. பெண்களிடமிருந்து உறவு முறைகளை கற்றுக்கொள்கிறான். பிறரிடம் பேசுவது எப்படி, அழுவது எப்படி, சிரிப்பது எப்படி, உறவு முறையை கற்றுக்கொள்கிறான். அதன் மூலம் அது வந்து கருத்து தான். ஆனால் அது என்ன தான் அது வந்து கற்றுக்கொண்ட பாடம் தான் அது. அவனது உடலில் இயற்கையாகவே வர்றது கிடையாது. அது அவன் கற்றுக்கொண்ட பாடம். பெண்களிடம் கற்றுக்கொண்ட பாடம் அது. பெண்ணிடம் கற்றுக்கொண்ட பாடம், தாயிடம் கற்றுக்கொண்ட பாடம். அப்புறம் தாயிடம் மட்டும்தான் கற்றுக்கொண்டான். பெண்கள் அனைவரிடமே அவன் நம்பிக்கையோடு பழகுகிற அனைத்து பெண்களிடமிருந்து அவன் உறவு முறையை கற்றுக்கிறான். ஆனால் அவனுடைய இயல்பு துறவு. அதை அவன் வந்து விட்டு கொடுக்க முடியாது, விட்டு வர முடியாது. அதுக்காக வந்து அதை அவன் தாழ்வாக நினச்சா, அவன் தாழ்வாக நினைக்கிறதுனால ரகசியமாக வச்சுக்கிறான். ஆனால் அவன் வந்து துறவு தான் அவனுக்கு சொந்தம். பெண்களோட இயல்பு வந்து உறவு, பேசுவது, சிரிப்பது, அழுவது, உறவு முறைக்காக பிறரை சார்ந்திருப்பதுக்காக அவங்க அழுவாங்க. அழுகுறாங்களே, இவ்வளோ வீக்காக இருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. அது பேர் வீக்னஸ் கிடையாது, அதுதான் பலம். அழுவது தான் பலம். பேசுவது, அவங்க பேச்சில் அவ்வளோ பலவீனம் இருக்குதே, ஏன் மற்றவங்க உறவு முறையில் வந்து அவங்க ஏன் இவ்வளோ பலவீனமாக இருக்காங்கன்னு நினைக்கலாம். அது பலவீனம் கிடையாது. பிறரை சார்ந்திருப்பதற்காக அவங்க தன்னை பலவீனப்படுத்துகிறாங்களா, அதுதான் அவர்களுடைய பலமே. நாம் நினைக்கிறோம். அப்போ ஆண் என்ன நினைக்கிறான்னாக்கா, நாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், பெண்களை போல் பலவீனமாக இல்லை, அவங்க பிறரை சார்ந்திருப்பதற்காக பிறருக்காக அழுகுறாங்க, அடிமையாக கிடக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அடிமையாக இருக்கிறதுங்கிறது அவங்களுடைய பலங்கிறது அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு அப்படின்னு கூட வைக்கலாம். அளவுக்கு அதிகமாக போனால் அழிவு தான். ஆக வந்து அவங்க வந்து பிறருக்காக அழுகிறார்கள், பிறரது உறவுக்காக அழுகிறார்கள், பிறர் பேசலைன்னா அழுகுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு விருப்பப்பட்டவங்க பிறர் பேசலை, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அது வந்து பலவீனம் கிடையாது, பலம். அதுதான் அவர்களுடைய பலம், உறவின் பலம். அது உறவு முறையின் பலம். அழுகை தான் உறவு முறையோட பலம். அதனால் வந்து ஆனால் அது வந்து ஒரு ஆணுக்கு வந்து ஒரு துறவு முறையின் பார்வையிலிருந்து, துறவு நிலையின் பார்வையிலிருந்து அது ஒரு பலவீனமாக தெரியும். ஆனால் அதுதான் பலம், உறவுக்கான பலம் அதுதான், உறவின் பலமே அதுதான், அழுவது தான். அதனால் அந்த ஆண் வந்து பெண்ணிடம் வந்து கற்றுக்கொள்கிறார் உறவு முறையை பற்றி. பெண்களிடம் எப்படி வந்து பிறரை சார்ந்திருக்க வேண்டும், ஈகோ விட்டுறணும், அழுகிற அளவுக்கு நீ உன்னை விட்டு கொடுக்கணும், பிறரை சார்ந்திருப்பதற்காக நீ அழணும். இது எல்லாமே வந்து ஒரு பாடம், சும்மா ஒரு கருத்து, ஒரு உண்மையான இதெல்லாம் கிடையாது. ஆணுக்கு வந்து அது ஒரு பெண்களிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடம். இப்போ வந்து அமெரிக்காவுக்கு போகிறோம், நீங்கள் அங்கே வாழணும் அப்படின்னா ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும். அது மாதிரி தான் இது. அல்லது இது அது மாதிரி தான் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நீங்கள் வந்து பேச கற்றுக்கணும், பேசணும் அல்லது அழணும், சிரிக்கணும். இது வந்து நீங்கள் ஒரு மொழி தெரியாத ஒரு ஊருக்கு போயிட்டு, மொழி தெரியாத ஒரு ஊருக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஊரில் வாழணுன்னா நீங்கள் அந்த ஊரில் பேசுகிற மொழியை கற்றுக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த ஊரில் வாழ முடியும். அது மாதிரி தான் வாழ்க்கை என்பது ஆண்களுக்கு மொழி தெரியாத ஒரு ஊர் தான், ஒரு மொழி தெரியாத ஒரு ஊர் தான். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இன்றைக்கி வந்து ஒரு பாம்பேக்கு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், வாழ்க்கை என்பது மனித உயிர்களுக்கு அவங்க தமிழ்நாட்டில் இருந்து பாம்பேக்கு போகிற மாதிரி தான். அங்கே வாழணும் அப்படின்னா நீங்கள் ஹிந்தி கற்றுக்கணும். அது மாதிரி தான் மொழி தெரியாத ஒரு ஊருக்கு போகும்போது அந்த ஊரில் வாழணுன்னா நம்ம அந்த ஊரில் பேசுகிற பேச்சை, அந்த ஊரில் பேசுகிற மொழியை கற்றுக்கணும். அதே மாதிரி தான் வாழ்க்கை என்பது ஆண்களுக்கு ஒரு மொழி தெரியாத ஊர் பேர் தெரியாத ஒரு ஊர், அங்கே மொழி தெரியாது. அப்போ அந்த ஊரில் வாழணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து என்னத்தை கற்றுக்குறீங்க? அந்த ஊரோட மொழியை கற்றுக்குறீங்களா? அதே மாதிரி தான் ஆண்களுக்கு வாழ்க்கை என்பது வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஊரில் எப்படி வாழ கற்றுக்கொள்வது? மொழி தெரியாத ஊர், ஒரு ஊர் தான் வாழ்க்கை ஆண்களின் பார்வையில். அந்த ஊரில் வாழணுன்னா அந்த ஊரில் பேசுகிற மொழியை நீங்கள் கற்றுக்கணும். அந்த மொழி தான் என்னது? பேசுவது, சிரிப்பது, அழுவது. இதை யார்கிட்டருந்து கற்றுக்கணும்? பெண்கள்கிட்டருந்து கற்றுக்கணும். ஆண்கள் என்பது அந்நியர்கள். ஆண்கள்னால் அந்நியர்கள். நீங்கள் ஒரு மொழி தெரியாத ஒரு ஊருக்கு இவன் அந்நியனாக தான் போகிறான். அந்த ஊரில் வசிக்கிறவங்க தான் பெண்கள். ஒரு மொழி தெரியாத ஊரில் வசிக்கிறவங்க தான் பெண்கள். அந்த ஊரில் வசிக்கிறவங்க தான் பெண்கள். இவன் வந்து என்ன பண்ணுறான்? அந்நியனாகத்தான் அந்த ஊருக்கு போகிறான். அந்த ஊரில் வாழணுமே அப்படிங்கிறக்காக பெண்களிடமிருந்து, அந்த ஊரில் உள்ள பெண்களிடமிருந்து, அதாவது அந்த ஊர்னால் வாழ்க்கை, அந்த ஊருக்கு பேர் வாழ்க்கை, வாழ்க்கை அந்த ஊர் எனும், அதாவது வாழ்க்கை எனும் அந்த ஊரில் வசிக்கின்ற பெண்களிடமிருந்து அந்த ஊரில் வாழ்வதற்கு எப்படி வாழ வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி சிரிக்க வேண்டும், எப்படி அழ வேண்டும் என்பதை பெண்கள், அந்த ஊரில் வசிக்கிற பெண்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறான். ஊர் பேர் தெரியாத ஒரு ஊருக்கு போனால் அந்த ஊரில் வாழணும்னா நம்ம அந்த மொழியை கற்றுக்கணும். அதே மாதிரி தான் ஆண்களுக்கு பேசுவது, சிரிப்பது, அழுவது எல்லாமே பெண்களிடமிருந்து. ஆண் வந்து ஒரு அந்நியன், பெண்கள் வந்து அந்த ஊருக்கு சொந்தக்காரர்கள். வாழ்க்கை எனும் அந்த ஊருக்கு சொந்தக்காரர்கள். அந்த ஊரில் வாழ வேண்டுமென்றால் அந்த ஊரில் பேசுகிற மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஊரில் பேசுகிற மொழி தான் வாழ்க்கை எனும் அந்த ஊரில் பேசுகிற மொழி தான் பேசுவது, அழுவது, சிரிப்பது, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது, உறவு முறை. உறவு முறையை நீங்கள் உறவு முறை தான் அந்த மொழி. உறவுமுறை எனும் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். பிறரை சார்ந்திருப்பது எவ்வாறு என்கிற மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். பெண்கள் என்ன பண்ணுவாங்க? பிறரை சார்ந்திருப்பதுக்கு அழ கூட செய்வாங்க, அதட்டுவாங்க, கண்டிப்பாங்க, எல்லாத்துலேயும் ஒரு அன்பு இருக்கும். ஆண் வந்து பிறரை சார்ந்திருப்பதுக்கு ஆண்களிடமிருந்து எப்படி அவனுக்கு அடிமைத்தனம் தான் தெரியும். நீ என்கிட்ட பேசுன்னு போட்டு இழுத்து போட்டு அடிப்பான். ஆனால் பெண்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, நீ என்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு அழுவாங்க. இதுதான் மென்மையான முறை, இதுதான் உறவு முறை. இதை எல்லாரும் ஏற்றுப்பாங்க. இதில் வந்து பாதுகாப்பு இருக்குது. ஆனால் வந்து ஆண் என்ன பண்ணுவான், நீ ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற? இப்போ பொண்டாட்டி வந்து ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆண் என்ன பண்ணுவான், ஆணாக இருந்தால் என்ன பண்ணுவான்னா, கடந்த காலங்கள்லாம் வந்து பொண்டாட்டியை போட்டு இழுத்து போட்டு அடிப்பான். என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து போட்டு அடிப்பான். அப்படி தானே? அந்த மாதிரி கூட ஆண் வந்து ஆணாக இருந்தால் என்ன பண்ணுவான், அழுவதற்கு பதிலாக அவன் என்ன பண்ணுவான்னாக்கா அவன் இப்படி தான் வெளிப்படுத்துவான். அப்போ வந்து பெண்ணாக இருந்தால் என்கிட்ட அவர் பேசவே மாட்டேங்கிறான், அப்படி பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட அழலாம். இல்லை பேசவே மாட்டேங்கிறான் அவன், அவன் கொடுத்தே பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து மென்மையான முறை. இது நல்லா இருக்குது. இதில் யாருக்கும் பாதிப்பு இல்லை, பாதுகாப்பு இருக்குது இதில்.
இதில் வந்து மரியாதை இருக்குது. அப்போது ஒரு பாதுகாப்பு இருக்குது, மரியாதை இருக்குது, அமைதி இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆக வந்து உறவு முறை என்பது ஆண்களுக்கு பெண்களிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடம். சரி, பெண்கள் வந்து அப்போ ஆண்கள்கிட்ட எதுவுமே கற்றுக்கிறது இல்லையா? துறவு முறையை கற்றுக்கிறாங்க. எப்படி அமைதியாக இருக்கிறது? ஆண் வந்து அமைதியாக அதை கற்றுக் கொடுக்குறான். அவன் வந்து கற்றுக்கவும் செய்கிறான், உறவு முறையும் கற்றுக்கிறான். அதுக்காக வந்து தன்னை வந்து தான் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத வந்து வெவ்வேறு சம்பவங்களில் வந்து கற்றுக் கொடுப்பான். எவ்வளோ உறுதியானவன், துறவு முறையோட அந்த உறுதித்தன்மையை பெண்களுக்கு கற்றுக் கொடுப்பான் மறைமுகமாக. பெண்கள் அதை தான் கற்றுப்பாங்க ஆணிடமிருந்து. பெண்கள் வந்து நம்மளை விட ஆண்கள் ஏன் இவ்வளோ வித்தியாசமாக இருக்காங்க, ஆண்களோட இயல்பு ஏன் இவ்வளோ வேறு மாதிரி இருக்குது, நம்ம உறவுக்காக இந்த அளவுக்கு இறங்கி போகிறோம், அவன் ஏன் இப்படி இருக்கிறான், அமைதியாக இருக்கிறான், அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து துறவு முறை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களிடம் வந்து பெண்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆண் வந்து அமைதியாக கற்றுக் கொடுக்குறான், பெண்கள் வந்து ஒரு பேசி பேசி கற்றுக் கொடுக்குறாங்க, சத்தமாக கற்றுக் கொடுக்குறாங்க. ஆண் வந்து அமைதியாக தனது இயல்பை கற்றுக் கொடுக்குறான். தன்னை பற்றி தெரிஞ்சுக்கோ, நான் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், உறவு முறையை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், பெண்களாகிய உறவு முறையை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன், அழுவதற்கும் பேசுவதற்கும் நான் கற்றுக்கொள்கிறேன் உன்னிடமிருந்து, சிரிப்பதற்கு எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுக்குறேன். அதே நேரத்தில் என்னை பற்றியும் தெரிஞ்சுக்கோ, அப்போ தான் நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் என்கிட்ட இருந்து உதவியை பெற முடியும். ஆண்னா எனக்கு என்ன பிடிக்கும், நான் அமைதியாக இருக்கிறது எனக்கு பிடிக்கும், நீ எவ்வளோ என்கிட்ட வேலை வாங்கிக்கணும், எவ்வளோ உதவியை நீ என்னிடமிருந்து பெற வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எனக்கும் ஒரு சுதந்திரம் இருக்குது. என்னை வந்து அடிமை போல் பார்க்காத, நான் உனக்கு உதவியாக இருக்கக்கூடியவன் தான். ஆணாகிய நான் வந்து பெண்களாகிய உங்களுக்கு உதவியாக இருக்க வந்தவன் தான். அதற்காக என்னை அடிமையாக நினைத்து விடாதே. நான் அமைதியாக இருப்பதால் எனக்கு உணர்ச்சிகள் இல்லை என்று நினைத்து விடாதே. எனக்கும் சுயமரியாதை உண்டு, எனக்கும் கோபம் வரும். எனக்கு கோபம் வந்தால் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய்விடுவேன் அப்படின்னு மிரட்டுவான். இதான் மிரட்டல். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ஆண்கள் வந்து தனது மனைவியின் வீட்டுக்கு கூட்டு குடும்பத்துக்கு போய் வாழ்வாங்கள்ல, அப்போ வந்து பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட எப்படி பயப்படுவாங்கன்னா, அதாவது தன்னுடைய வீட்டுக்கு வந்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களை வந்து பெண்களை அடிமைப்படுத்த மாட்டாங்க, அடிமையாக நினைக்க மாட்டாங்க. கொஞ்சம் பயத்தோடு தான் ஆண்கள் வந்து மிரட்டுவாங்க. எப்படின்னா மிரட்டுவாங்கனாக்கா, நீ வந்து என்னை அவமானப்படுத்த, நான் உன்னுடைய கூட்டு குடும்பத்திற்கு வந்து வாழ்கிறேன் என்பதற்காக நீ என்னை அவமானப்படுத்தினால் நான் உன்னிடம் என்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவேன். கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாக எனது அம்மா வீட்டுக்கு நான் புறப்பட்டு சென்று விடுவேன். இதுதான் மிரட்டல். பிரிவு தான் மிரட்டல். பிரிவு என்பது ஒரு மிரட்டல். ஆக பிரிவு தான் வந்து உறவு முறையில் ஒரு நாகரிகமான அமைதியான நடைமுறையை கடைபிடிக்கப்படுவதற்கு இந்த பிரிவு தான் மிரட்டல். நான் பிரிஞ்சிருவேன், விலகிடுவேன், கோச்சிக்குவேன், கோச்சிட்டு உன்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டேன், பேசுவேன், பேசாமலே இருப்பேன்.
நீ என்கிட்ட ஒழுங்காக நடந்துக்கலன்னா நான் உன்கிட்ட பேச மாட்டேன். இதுதான் மிரட்டல். நீ ஒழுங்காக பேசலைன்னா உன்னை அடிப்பேங்கிறது வேறு. இது ஆண்கள் வந்து தற்போதுள்ள ரோல், இது அடிமைத்தனம். இது ஆண் என்ன பண்ணுவான், நீ என்கிட்ட ஒழுங்காக பேசலைன்னா நான் உன்னை அடிப்பேன். ஆனால் இதில் வந்து எது சரின்னாக்கா, நான் பேசலைன்னா உன்கிட்ட நான் உன்னை கோச்சிப்பேன், அல்லது வந்து நீ என்கிட்ட ஒழுங்காக நடந்துக்கலைன்னா நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ஒரு மென்மையான அணுகுமுறை. இப்படி தான் வந்து இயந்திர அறிவியல் உலகில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மனித வாழ்க்கை வந்து இப்படி வந்து போகுது. இப்படி வந்து பெண்கள் வந்து ஆண்களிடம் வந்து ஒரு துறவு முறையை கற்றுக்கிறாங்க. ஒரு துறவியின் இயல்பு என்ன? அவன் அமைதியை விரும்புவான். அவனோட இயல்பு என்ன? அவனிடமிருந்து எப்படி உதவிகளை பெற வேண்டும்? அவனை எப்படி நேசிக்கணும்? அவனை இடையூறு செஞ்சிடக்கூடாது. அவன் நமக்காக உதவிக்காக வந்திருக்கான். ஆண் வந்து பெண்களுக்காக உதவியாக வந்திருக்கிறான், உதவியாக தான் அவன் இருக்கிறான். அப்படிங்கிறதுக்காக அவனை அடிமைப்படுத்தக்கூடாது. அவனுக்கு சுயமரியாதை உண்டு. அவனை அவமானப்படுத்திடக்கூடாது. நீ ஒரு குழந்தையாக இருந்தால் கூட, ஆண் வந்து ஒரு குழந்தை தான், குழந்தையாக இருந்தால் கூட, அது சின்ன குழந்தை கூட ஒரு வாடா போடான்னு நீங்கள் கூப்பிடலாம், நீ வாப்பான்னு பேசலாம், அடிக்கலாம். அடிக்கிறதுலேயே ஒரு அவமானம் இருக்கக்கூடாது. அடிச்சிட்டாலே அது அவமானம் கிடையாது. ஒரு பெண் வந்து ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறா. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய வந்து வளர்க்குறங்கிற பேரில் அவமானப்படுத்தக்கூடாது, அடிக்கிறங்கிற பேரில் அவமானப்படுத்தக்கூடாது. அவமானப்படுத்தாமல் எப்படி அடிப்பது அதை தெரிஞ்சுக்கணும். அந்த அடியில் அவமானம் இருக்குதா இல்லையாங்கிற அந்த குழந்தைக்கு தெரியும். இதைத்தான் அந்த பெண் கற்றுக்கிறா. ஆண் வந்து நம்மிடம் அடி வாங்குகிறான் என்பதற்காக அவன் குழந்தையாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு அறிவு உண்டு, புரிதல் உண்டு. நம்முடைய தாய் வந்து நம்மளை அடிக்கிறாள், அதில் அன்பு இருக்கணும். ஆனால் அவமானப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கக்கூடாது என்பதில் அவன் தெளிவாக இருப்பான். இதெல்லாம் பெண் வந்து ஆணிடம் கற்றுக்கொள்வார். அவன் வந்து அமைதியாக இருக்கிறான், அதனால் அவனுக்கு வந்து உணர்ச்சி கிடையாது, சுயமரியாதை கிடையாது, பெண்ணாகிய நமக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னு நினச்சிட்டு நீ எதையும் பண்ணிடாத. அப்போ வந்து இப்போ ஆணின் உணர்வுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். அவனுடைய இயல்பு என்ன, அவன் அமைதியாகவும் இருப்பான், இந்தந்த விஷயங்களை இப்படி இப்படி தான் நடந்துக்குவான், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் ஆண்களை பற்றி. இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் என்ன பண்ணுறாங்க, இது நாள் வரையில் குழந்தைகளை வளர்க்குறங்க பேரில் ஆண் குழந்தைகளையோ சரி பெண் குழந்தைகளையோ சரி அவமானப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாங்க, சூடு போடுறாங்க, கொடுமை அப்படி. அப்போ அந்த குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே பெண்கள் மேலே ஒரு பழி உணர்ச்சி வந்துடுது. தாய் எனப்படும் பெண் மூலமாக ஒட்டுமொத்த பெண்கள் மீதும் அந்த குழந்தைகளுக்கு ஒரு பழி உணர்ச்சி. அப்போ அதனால் என்ன பண்ணுறான், பெண்களை வந்து பழி வாங்குறது தான் தனது வாழ்வின் நோக்கமாக அவன் ஒரு முடிவு எடுக்கிறான், சபதம் எடுக்கிறான். அந்த சபதம் தான் ஆண் சர்வாதிகாரத்துக்கு காரணம். கடந்த காலங்களில் இப்போது ஒரு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வந்து பெண் தான். இப்போ தந்தையை அடித்தா கூட அந்த குழந்தைகளை தந்தையை அடித்து அவமானப்படுத்தி வளர்த்தா கூட அதுக்கு பொறுப்பு அந்த தாய் தான். ஏன்னா அந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தாய்க்கு தான் உண்டு.
ஆனால் தாய் அடித்தாலும் சரி தந்தை அடித்தாலும் சரி எல்லா பொறுப்பும் அந்த தாய்க்கு தான். அந்த கோபம் என்பது பிள்ளைகளுக்கு ஏற்படுகிற கோபம் தாய் மீது தான் திரும்பும். அப்படிங்கும்போது கடந்த காலத்தில் ஏன் ஆண்கள் ஏன் சர்வாதிகாரிகளாக மாறுகிறார்கள் அப்படின்னாக்கா, ஆண்களை பெண்கள் அடிமைகளாக பார்த்தார்கள். குழந்தைகளாக வளர்க்கும் பொழுது அடித்து அவமானப்படுத்தி வளர்த்தார்கள். கெட்ட வார்த்தை திட்டி வளர்த்தாங்க. நல்ல உணவு கொடுக்காம வளர்த்தாங்க. ஒரு சிலர் பெரும்பான்மையானவர்கள் அப்படி தான் வளர்க்கப்பட்டாங்க. அதனால் வந்து அடித்து அவமானப்படுத்தி வளர்க்குறது, அல்லது வந்து நல்ல ஊட்டச்சத்து உணவுகள் கூட கொடுப்பாங்க. ஆனால் வந்து காலையிலே 4 மணிக்கெலாம் எழுப்பி விடுவாங்க, படி படின்னு சொல்லிட்டு. 3 மணிக்கு எழுப்பி விடுவாங்க, படி படின்னு சொல்லிட்டு. ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்தோடனே டியூஷனுக்கு போகணுன்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கி மாட்டி விட்டு டியூஷனுக்கு போவாங்க. இதுவும் ஒரு சித்திரவதை தான். இதுவும் பெண்கள் மீதான பழி உணர்ச்சி அந்த குழந்தைகள் மனசில் வரும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும். ஆணுக்கு வரும்போது அவன் பிற்காலங்களில் ஆண் சர்வாதிகாரியாக மாறி விடுகிறான். பெண்களுக்கும் தனது தாய் மீது ஒரு அந்த பழி உணர்ச்சி வளரும். அவள் பெண் என்பதால் அது பிற்காலங்களில் அது தனக்கு எதிராக பெண்களையே அவங்க வந்து ஆணும் பெண்ணும் ஏன் பெண்களை எதிராக நினைக்கிறாங்க? பெண்களை எதிராக நினைக்கிறாங்க. பெண்களும் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஏன்னா சின்ன வயசில் அந்த ஏற்படுத்தப்பட்ட அந்த கொடுமைகள், அவமரியாதைகள், குழந்தை வளர்ப்பின் போது சின்ன குழந்தைங்க தானே அடித்து அப்படின்னு நினச்சி இவங்க வந்து குழந்தைகளை வளர்க்கும்போது அடித்து வளர்க்குறது, அவமானப்படுத்தி வளர்க்குறது, கெட்ட வார்த்தையால் திட்டி வளர்க்குறது, அல்லது வந்து நல்லா படிக்கணுங்கிறதுக்காக சித்திரவதை பண்ணுறது, மகிழ்ச்சியாக விளையாட விடாமல் பண்ணது, ஓடி ஆடி விளையாட விடாமல் பண்ணது, ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை கொடுக்காமல் வளர்த்தது, அப்புறம் வந்து நீ பொம்பளை பிள்ளைகிட்ட பேசக்கூடாது, நீ ஆம்பளை பையன்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு அடக்குமுறை செய்தது, இது எல்லாமே பெண்களுக்கு எதிரான பழி உணர்ச்சிகளாக தான் அது மாறும். பெண்களுக்கு எதிரான அல்லது பெற்றோர்களுக்கு எதிரான அல்லது குறிப்பாக தாய்க்கு எதிரான பழி உணர்ச்சிகளாக அந்த பிள்ளைகளுக்கு மனதில் சின்ன வயசுலேயே வளரும். அதுதான் பிற்காலங்களில் ஆண் பெண் இருவருமே பெண்களை எதிரியாக நினைப்பதற்கு அதுதான் காரணம். பெண் யார்? தாயை வந்து எதிரியாக நினைக்கிறதுக்கு அதான் காரணம். தாய்ங்கிறது யார்? பெண். அப்போ ஆண் பெண் இருவரும் ஏன் வந்து பெண்ணை எதிரியாக நினைக்கிறாங்கன்னா தாயை எதிரியாக நினச்சிட்டாங்க சின்ன வயசில். அவங்க தாய் வந்து அந்த மாதிரி அவங்க பெண்களுடைய உணர்வுகளையும் உரிமைகளையும் புரிஞ்சிக்காமல் அவங்கள அவமானப்படுத்தி, பிள்ளைகளை அவமானப்படுத்தி, அவமரியாதை செஞ்சு, உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்காம வளர்த்ததுனால தான் அவங்களுக்கு அப்படி ஒரு பழி உணர்ச்சி. பிற்காலங்களில் அது வந்து என்னவா மாறுது? ஆண்களும் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள், பெண்களும் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். ஆண் பெண் இருவரும் சேர்ந்து பெண்களை அடிமைப்படுத்துவதற்கு குழந்தை வளர்ப்பின் போது தாய் எனப்படுகிற பெண் குழந்தைகளை அவமரியாதை செய்தது தான் காரணம். அறியாமை. பெண்களுக்கு அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கணுங்கிற அறியாமை இல்லை, அந்த அறிவு இல்லை. அறியாமை இல்லைன்னு நான் சொல்கிறேன், தப்பு. அறிவு இல்லை. தப்பு தப்பாக குழந்தைகளை வளர்த்ததுனால்தான் அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு தாயை பற்றின ஒரு பழி உணர்ச்சி சின்ன வயசுலேயே வருது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாய்ங்கிறது யார்? பெண். அப்படிங்கிறதுனால பெண்ணை பற்றிய பழி உணர்ச்சியாக அது வளர்கிறது. ஆண் பெண் இருவருமே பெண்ணை வந்து ஏன் அடிமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்கு அதுதான் காரணம்.